நண்பர்களே, இப்போ நம்ம பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பதினேழரைக்கு முப்பத்தி அஞ்சுங்க. ஒரு அறநூற்றி பன்னெண்டு சதுரடி கிழக்கு பார்த்த வீடு. முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள் பேசிக்கலாங்க, ரேட் வந்து பேசிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாங்க ரோடை பாருங்களேன், ஃபுல்லாகவே வந்து ஃபேவர் பிளாக்குங்க, இன்டர்லாக்கல்ல ரோடு. இந்த ரோடு நல்லா இருக்குது. ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடு நல்லா இருக்குங்க. ஏரியா நல்லா இருக்குது பாருங்கள். தண்ணி நல்லாயிருக்கும் இந்த ஏரியாவில். கிழக்கு பார்த்த வீடு. ரேட்டு வந்து நம்ம பேசிக்கலாம். நல்லாவும் இருக்குது வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம், சரிங்களா? இந்த மாதிரி ரேம்ப் போட்டிருக்காங்க. பைக்கை ஏற்றி பார்க் பண்ணிக்கலாம். வாசல்லையும் பார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்க் பண்ணிக்கலாம். பைக்கை தாராளமாக நம்ம பார்க் பண்ணிக்கலாம், சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இது வந்து இன்வெர்ட்டருக்காக கொடுத்துருக்காங்க அந்த இடம், அந்த பாக்ஸ் மாதிரி நம்ம அதில் இன்வெர்ட்டர் வச்சுக்கலாம். ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து கிரானைட்டில் நேர்த்தியாக அருமையாக போட்டிருக்காங்க. உள்ள பால் சீலிங் ஒர்க்கெல்லாம் நல்லாயிருக்கு. நிலக்கதவு பாருங்கள், நல்லாயிருக்கா? தேக்கில் அருமையாக பாலிஷ் பண்ணி ஒண்டர்ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க. அப்படியே பாருங்கள், மேலே வரைக்கும் டைல்ஸ் ஏற்றிட்டாங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருதுங்க. ஒண்டர்ஃபுல் ஹவுஸாக இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது கிரானைட்டில் பாருங்கள். இப்படியே வீட்டுக்குள்ளே பார்த்துருவோம். ஹால் பாருங்கள், பத்துக்கு பதிமூணுங்க. மேலெல்லாம் பால் சீலிங் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு நூற்றி முப்பது சதுரடி வரக்கூடிய ஹாலு. பூஜா ரூம் தனியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செல்ஃப் ரேக்லாம் அருமையாக கொடுத்துருக்குறாங்க. அதில் திங்ஸ் ஏதாவது வச்சுக்கலாம். இந்த மாதிரி வருது. ஃபுல்லாக எல்இடி ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பூஜா ரூம் வந்துடுது. கிச்சன் பாருங்கள், ஒரு ஐம்பது சதுரடியில் நல்லா ஸ்பேசியஸாகவே நல்லாயிருக்கு. மாடுலர் கிச்சன், நல்ல காற்றோட்டம். நல்ல வெளியில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்ல காற்றோட்டம் கிச்சனுக்கு. மேலே வந்து மாடுலர் கிச்சன் சிம்னி போட்டோம்னா மேலே வந்து பைப் லைனு, எக்ஸாஸ்ட்டு பைப் லைனை கொடுத்துடலாம். கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் நேர்த்தியாக அருமையாக போட்டிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள், இங்கே கபோர்டு எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கில் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. மேலே எல்லாமே லாஃப்ட் கபோர்டு நல்லா இருக்குது. இதெல்லாமே டஃப் அண்ட் கிளாஸுங்க. டஃப் அண்ட் கிளாஸு பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பெட்ரூம் ரெண்டுமே நல்லா